நடிகர் ஷாருக்கான் ஒரு முறை கூட வந்து காஷ்மீருக்கு போனது இல்லையா? இதெல்லாம் நம்புறது மாதிரியா இருக்கு? அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு காஷ்மீருக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும்னு சொல்லி எல்லா பேருமே ஆசைப்படுறது உண்டு. ஆனா கோடி கோடியா சம்பளம் வாங்கி உலகம் முழுவதும் போய் பல படங்கள் நடிச்சு பிஸியா பல கோடி ரூபாய் வச்சிருக்கக்கூடிய ஷாருக்கான் காஷ்மீருக்கு போனது இல்லையா? இதை பத்தி மௌனமாவே இருந்த ஷாருக் கான்ட்ட ஒரு முறை அமிதாப் பச்சன் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஊர் ஃபுல்லா பேசுறாங்களே, நீ வந்து காஷ்மீருக்கே போனது இல்லையாமே, அதுக்கான காரணம் எது இருக்கா, நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டப்பதான் அதற்கான பதிலை வந்து ஷாருக்கான் கொடுத்திருக்காரு. காஷ்மீர் வந்து ஷாருக்கானோட பாட்டி பிறந்த ஊர். ஆனா அவருடைய அப்பா, ஷாருக்கானோட அப்பா வந்து ஒரு முறை ஷாருக்கான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து இஸ்தான்புல், ரோம், காஷ்மீருக்கு நான் இருந்தாலும் இல்லாட்டியும் போகலாம், ஆனா காஷ்மீர் மட்டும் நீ என்னோட தான் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லியிருக்காரு ஷாருக்கான்ட்ட. ஆனால் துரதிருஷ்டவசமா அவருடைய அப்பா, ஷாருக்கானோட அப்பா வந்து சீக்கிரமா இறந்து போயிடுறாரு. ஸோ அப்ப இருந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்கு அவருடைய குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவினர்கள், குடும்பத்தில் உள்ளவங்க கூப்பிட்டாலும் சரி போறது இல்லை. ஆனால் அவங்க ஃபேமிலி வந்து பல தடவை வந்து காஷ்மீருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து பல தடவை கூப்பிட்டாலும் ஷாருக்கான் வரமாட்டேன்ட்டார். ஏன்னா தன்னுடைய அப்பா வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு, அப்பா இல்லாம காஷ்மீருக்கு போனோம்னா அந்த குற்ற உணர்வு வந்து எப்பயுமே ஷாருக்கானுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து ரொம்பவே உணர்ச்சி பொங்க வந்து பேசியிருக்காரு. இந்த தகவலை வந்து இப்போ நடந்த இந்த பகல்காமோட தீவிரவாத தாக்குதல் இருக்கு இல்லையா, அதை பற்றிய தகவல்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்கப்ப இந்த ஒரு தகவலை வந்து என் கண்ணில் பட்டுச்சு. சரி, இந்த காணொலி மூலமா இந்த தகவலை வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி வந்து நான் தயார் செஞ்சேன். ஸோ மீண்டும் ஒரு தகவலுடன்.